Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் மோது மறலியொரு அப்படிங்கிற திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க, டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த நரகத்தினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லிவிட்டு அதை வந்து திருப்புகழை வந்து நான் ஸ்டாப் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய வரியை நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிற வரி என்ன அப்படின்னா, வேத மார்த்தெழ வருவாயே. அதாவது வேத மார்த்து எழ வருவாயே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா அவரை அன்புடன் வணங்கக்கூடிய அடியவர்களுக்கு முன்னாடி அவர் எழுந்தருளி வரும் பொழுது இரு புடையும் வேதங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒலித்து கொண்டு அவருடன் வருமாமா. ஸோ ஒரு கடவுள் வந்து ஒரு அடியாருக்கு காட்சி தராரு அப்படின்னா இருபுடையும் வேதங்களும் ஒலிக்கக்கூடிய சத்தம் வந்து அவருடன் வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது சூது பொறு தருமன் அப்படின்னு இருக்குது. என்னங்க திருப்புகழ தருமன் எங்கே வந்தார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சூது பொறு தருமன் அப்படின்னா இந்த திருப்புகழை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வரியில் அருணகிரிநாதர் மகாபாரதத்தையே வந்து பார்த்திங்கன்னா இதில் முடிச்சிருக்காரு. அது வந்து நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இந்த சூது பொறு தருமன் அப்படிங்கிற இந்த வரி மிகவும் இன்ட்ரெஸ்டிங். இது வந்து ஒரு பெரிய கதை. ஸோ நல்லா ஷார்ப்பாக கவனிங்க. தருமன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா சூது போராடினார் அப்படிங்கிற இந்த வரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிந்தைக்கு உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஐம்பெரும் பாதகங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சூது. ஸோ ஐந்து விதமான பாதகங்கள் இருக்கின்றது. அதில் வந்து ஒரு முக்கியமானது சூது. அந்த சூதை பற்றி ஏன் சொல்கிறாங்க, அந்த சூதுக்கும் தருமனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியும். அதாவது நல்லவையே நினைந்து நல்லவற்றையே மொழிந்து நல்லவற்றையே செய்யக்கூடியவர் தர்மர், சரிங்களா? அப்படிப்பட்ட அவர் அல்லவையாகிய சூதாடல் அப்படிங்கிறது அவருக்கு பொருந்துமா? அவ்வாறு அவர் சூது ஆடிய அவரை அந்த காலத்தில் உள்ள ஆன்றோர்கள் வெறுத்தார் யாரும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிப்பட்டவரை கோயில் கட்டி வணங்கினார்களே. தர்மராஜர் கோயில்கள் என்று எங்கும் பெரு வழக்காக அவருடைய கோயில்கள் வந்து காணப்பட்டு இருக்கின்றன. அவர் சுவர்க்கம் போன அரிய இனிய பகுதியும் பாரத வரலாற்றோட முடிவில் மணி முடி போல் விளங்குகின்றதே. அப்போ அப்போ அவர் செய்தது பாவமாகாதா? எனினும் கூறுதும் நுனித்து உணர்மின் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தருமர் வந்து சூதாடி இருக்கிறது கெட்டதுன்னு சொல்கிறீங்க, அப்போ அப்படி பண்ண அவர் செஞ்சது பாவமாகாதா அப்படிங்கிறது கேட்கும் பொழுது அதற்கு விளக்கம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தொழிலை கொண்டே பாவம் புண்ணியம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு கட்டிவிடக்கூடாது. நம்மளுடைய மனதில் வி அரும்பியுள்ள எண்ணத்தின் பாகுபாட்டை நாம் நுனித்து நோக்க வேண்டும். தருமம் மிகவும் சூட்சுமமான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது பாண்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்திரபிரஸ்தத்தில் வாழ்கின்ற போது நாரத முனிவர் வந்து அவர்கிட்ட வந்து வந்தாங்க. தருமரை நாரதர் தனியே அழைத்து உன் பொருட்டு உலகில் மன்னர் குலம் மாய்ந்து ஒழியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. அது கேட்டதிலிருந்து தருமருக்கு ஒரு அளவு இறந்த வருத்தம் வந்து மனதில் ஏற்படுகின்றது. அகிம்சையை மேற்கொண்ட அவரோட மனம் வந்து துடிதுடித்தது. புல்லுக்கும் கூட தீங்கு நேரா வண்ணம் தரும நெறி தவறாது அரசு புரியும் என்னை பார்த்து உலகில் அரசர் குலம் உன்னால் அழியும் அப்படின்னு நாரதர் சொல்லியிருக்கிறாரே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனையே நினச்சி நினச்சி மனசு நெ நொந்து போய் மனசு வந்து புண்ணாகுது. யாருக்கு? தருமருக்கு. பின்னர் ரா அதாவது ராஜசூய யாகம் வந்து நிகழுது. அதில் முதல் தாம்பூலம் கண்ணபிரானுக்கு தந்தது பற்றிய சிசுபாலன் கொதித்து எழுந்து எதிர்த்து போராடினான். அப்போ கண்ணபிரானால் சிசுபாலனும் அவனை சேர்ந்தவரும் மாண்டனர். யாகம் இவ்வாறே முடிந்தது. எல்லாரும் சென்ற பின் தருமர் வியாதரை நோக்கி, எந்தையே, என் பொருட்டு மன்னர் குலம் மடியும் என்று நாரத பகவான் கூறினார். அது சிசுபால வதத்துடன் முடிவு பெற்றதோ அப்படின்னு சொல்லி வினவுறாங்க. அப்போ வேத வியாதர், தருமநந்தனே, நாரதர் கூறிய நிகழ்ச்சி இன்னும் நிகழவில்லை. உன் மூலமாக பெரும் போர் நிகழப்போகுது. அதனால் அரச வம்சமே அழியப்போகுது. ஓர் அழகிய வீரபுருடன் ஒரு விடையின் மீது ஆரோகணித்து திரிசூலத்தை கையில் ஏந்தி தென் திசை போவதும் வருவதுமாக எந்த இரவில் நீ கனவு காண போகின்றாயோ அன்று தொடங்கி பதிமூன்றாவது ஆண்டின் முடிவில் உன் பொருட்டு மன்னர் குலம் வந்து அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த மாதிரி இன்சிடெண்ட் நடந்ததுக்கப்புறம் பதிமூணு நாலாம் தேதி இந்த மன்னர் குலம் அழியும் அப்படிங்கிற குறிப்பையும் அவர் வந்து சொல்கிறாரு. சரிங்களா? அப்போ சில காலத்திற்கு பின்னாடி ஒரு நாள் இரவு தருமர் வந்து அந்த கனவு வந்து கண்டு திடுக்கிட்டு எழுந்தார். ஏன்னா அவர் சொன்ன அந்த கா அந்த சிம்டம்ஸ்லாம் வச்சு. அப்போ துணைவர், அவரோட துணைவர் நால்வரையும் திரௌபதியையும் அழைத்து, வியாத முனிவர் சொன்ன மாதிரியே ஒரு சுந்தர புருடன் சூலம் ஏந்தி வெல்விடையூர்ந்து தென் திசை போவதும் வருவதுமாக இப்பொழுது நான் ஒரு கனவு கண்டேன். அதனால் இன்னையிலிருந்து பதிமூன்றாவது ஆண்டின் முடிவில் அரச குலம் என் பொருட்டு அழியப் போகின்றது. அந்த அழிவுக்கு நான் காரணமாக கூடாது. அதனால் இப்போது ஒரு விரதம் வந்து நான் மேற்கொள்ளப் போகிறேன். என்னை யாரும் எவ்வாறு பேசினாலும் நிந்தித்தாலும் நான் கோபிக்க மாட்டேன். என் மனைவியை ஒருவன் தொட்டு ஈர்த்தாலும் நான் அவனை பகைக்க மாட்டேன். செய்யத்தகாத காரியத்தை கூட ஒருவன் செய்ய சொன்னாலும் நான் செய்வேன், செய்ய மாட்டேன் என்றால் அது காரணமாக பகை நேருமன்றோ. சரிங்களா? இந்த ஏற்பாட்டுக்கு நீங்களும் என்னோட வந்து ஒத்துழையுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி அவங்க ஐந்து பேரும் பேசி திட்டமிட்டு கொண்டார்கள்.
அந்த திட்டமிட்ட சின் சின்ன நேரத்துக்குள்ளேயே மண்டபங்கள் காண வாருங்கள் அப்படின்னு சொல்லி விதுரர் வந்து பாண்டவரை வந்து அழைக்கிறாரு. அதாவது தீயவன்பால் போவது தீமை, சரிங்களா? அதாவது தீயவர்கள் கூட வந்து நம்ம போகிறது வந்து தீமை நமக்கு நேரும் அப்படின்னு தெரிஞ்சும் மன வேற்றுமைக்கு வந்து இடம் தரக்கூடாது, வருவதே வந்தே தீரும், அதனால் போவது ஒன்றுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டவர்கள் அந்த அத்தினபுரத்திற்கு வந்து வராங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் துரியோதனன் வந்து பார்த்திங்கன்னா தருமரை சூது விளையாடுமாறு அழைக்கிறார். தருமர் சூது விளையாடுவது தக்கது இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறாரு. உடனே சகுனி வந்து அவரை உலோபி உலோபி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தன்னுடைய தமையனை உலோபி அப்படிங்கிற நாவை சேதிப்பேன் அப்படின்னு சொல்லி தனஞ்சயன் வந்து சொல்கிறாரு. அப்போ தான் சூது விளையாட மறுத்தால் இங்கே வாக்குவாதம் நிகழ்ந்து அது காரணமாக போர் மூண்டு பலர் வந்து இழக்க நேரிடும். அப்போ சூது விளையாடி நாம் நரகிடை ஆழ்ந்தாலும் ஆளலாம், போர் விளைந்து மன்னர் குலம் வந்து அழிந்துவிடக்கூடாது. அதனால் என்னால் இந்த யுத்தம் வந்து நிகழக்கூடாது, யார் எதை செய்ய சொன்னாலும் செய்துவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மர் வந்து முடிவு பண்ணுறார். எதுக்காக வந்து அவர் சூது விளையாட ஒத்துக்கிறாரு அப்படின்னா, நம்ம வந்து யாருக்காவது வந்து பகை இழைச்சாதான் நம்மளால் வந்து போர் நிகழ்ந்து அந்த மாதிரி வந்து மன்னர் குலம் வந்து அழியும். அதனால் மறுத்தால் தானே விரோதமும் போரும் நிகழும். அதனால் இந்த உலக நலத்தினை பொருட்டு நான் வந்து இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சூதாடுறாரு. இந்த உத்தமமான எண்ணத்தினால்தான் அவர் சூதாடியதால் பாவம் எய்தாது புண்ணிய புருடராயினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புண்ணிய பாவம் அப்படிங்கிறது நமக்கு செய்யக்கூடிய செயலினால் வராது, மனத்தின் கண்ணுள்ள நினைவினால் வந்து நமக்கு புண்ணிய பாவம் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த வ வரிக்கு உண்டான அர்த்தம். ஸோ பார்த்தீங்களா, இந்த ஒரு வரியின் மூலமாக தருமர் வந்து ஏன் சூது விளையாடினாரு அப்படிங்கிற கான்செப்டை சொல்ல வராங்க. அதாவது சூது ஒரு தருமன் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தத்துக்குள்ளே மகாபாரதத்தை கொண்டு வந்து அருணகிரிநாதர் வந்து முடிக்கிறார். அடுத்தது அமர் நாடர் அப்படிங்கிற அந்த வரிக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்னா, அமரர் நாடர் அப்படிங்கிறது அமர் நாடர் அப்படின்னு சொல்லிட்டு காலப்போக்கில் மறிவிரிச்சு இதுக்கு என்ன அர்த்தம்னா, தேவர்கள் வந்து வணங்கக்கூடிய தேவாதி தேவர் யார் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் கடவுளாகிய திருமுருகேசர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து அமர் நாடர் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். ஸோ இந்த வரியோட என் திருப்புகழ் வந்து முடியுது. ஸோ திருப்புகழோட கருத்துரை வந்து மிகவும் முக்கியமானது அல்லவா? ஸோ இந்த திருப்புகழை வந்து ஸ்டார்டிங்லேருந்து கேட்ட சப்ஸ்கிரைபருக்கு ஓரளவுக்கு யூகித்து கொண்டிருப்பீர்கள் கருத்துரை என்னவென்று. இருந்தாலும் நான் சொல்கின்றேன். முருகப்பெருமானை நாம் திருமால் மருகா முருகா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ முருகப்பெருமான்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, கூற்றுவன் வந்து என்னை அழைவு அல்லது கூற்றுவன்னா இந்த இடத்துல யமன் வந்து என்னை அழைப்பதற்கு முன்னாடியே தேவரீர் நீங்கள் வந்து என்னை ஆண்டருள வேண்டும் அப்படின்னு நம்ம முருகப்பெருமானை நோக்கி கேட்பதா இந்த திருப்புகழுடைய கருத்துரை வந்து முடியுது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட இந்த மோது மறலியொரு அப்படிங்கிற திருப்புகழ் முடியுது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை விட சிறப்பாக இருக்கக்கூடிய திருப்புகழ் நான் வந்து மீட் பண்ணுறேன். ஸோ வந்து ஆடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மொழியின் மூலமாக திருப்புகழ் மூலியமாக உங்கள் வேண்டுதலை முருகப்பெருமானுடன் வையுங்கள். Bye bye. Thank you all my subscribers and viewers. பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸை நீங்கள் பார்த்து முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் நல்லா கேதர் பண்ணிக்கோங்க. தமிழை வந்து நல்லா உச்சரித்து படியுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.